ஜனவரி 19, 2025 அன்று பொது காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கத்தோலிக்க திரு அவையின் வழிபாட்டு முறை, மாற்றம், தெய்வீக மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக அருள்கொடைகளின் பன்முகத்தன்மை ஆகியவற்றின் கருப்பொருட்களை வலியுறுத்தும் வாசகங்களை வழங்குகிறது. முதல் வாசகம் ஏசாயா 62வது அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள வசனங்கள். எருசலேமுக்கு ஒரு ஆழமான மாற்றத்தை பற்றி ஏசாயா இறைவாக்கினர் பேசுகிறார். அதை தனது கணவருக்காக அலங்கரிக்கப்பட்ட மணமகளாக சித்தரிக்கிறார். இனி இந்த நகரம் கைவிடப்பட்டவள் என்று இனி நீ பெயர் பெற மாட்டாய். பாழ்பட்டது என இனி உன் நாடு அழைக்கப்படாது. அதற்கு பதிலாக இது என் மகிழ்ச்சி மற்றும் திருமணம் செய்யப்பட்டது என்று அழைக்கப்படும். இந்த உருவகம் கடவுளின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மற்றும் அவரது மக்களில் மகிழ்ச்சியை பிரதிபலிக்கிறது. இது புதுப்பிக்கப்பட்ட உடன்படிக்கை மற்றும் மீட்டெடுக்கப்பட்ட உறவை குறிக்கிறது. கடவுள் நம் சொந்த வாழ்க்கையை எவ்வாறு மாற்ற முயல்கிறார்? பாழடைந்ததாக தோன்றும் சூழ்நிலைகளில் கூட நம்பிக்கையையும் புதுப்பித்தலையும் கொண்டு வருவதை கருத்தில் கொள்ள இது நம்மை அழைக்கின்றது. இரண்டாம் வாசகம் 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 4 முதல் 11 வரை உள்ள வசனங்களில் ஒரே ஆவியால் வழங்கப்பட்ட பல்வேறு வகையான ஆன்மீக அருட்கொடைகளை பற்றி புனித பவுல் கொரிந்தியர்களிடம் பேசுகிறார். ஞானம், அறிவு, விசுவாசம், குணப்படுத்துதல் அல்லது இறைவாக்குரைப்பு என இந்த ஆன்மீக அருட்கொடைகள் அனைவரின் நலனுக்காக வழங்கப்படுகின்றன என்பதை அவர் வலியுறுத்துகிறார். ஒவ்வொரு அருளும் திரு அவையின் கூட்டு நல்வாழ்விலும் பணியிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நமது சமூகங்களுக்குள் உள்ள பல்வேறு திறமைகளை அடையாளம் கண்டு பாராட்ட இந்த பகுதி நம்மை அழைக்கிறது. நமது சொந்த அருள் வரங்களை பகுத்தறிந்து அவற்றை மற்றவர்களுக்கு பணியில் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை கருத்தில் கொள்ள அழைப்பு விடுக்கிறது. நற்செய்தி வாசகம் யோவான் 2வது அதிகாரம் 1 முதல் 11 வரை உள்ள பகுதியானது கானாவில் நடந்த திருமணத்தை விவரிக்கிறது. அங்கு இயேசு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுவதன் மூலம் தனது முதல் பொது புதுமையை நிகழ்த்துகிறார். இந்த பகுதி இறையியல் மற்றும் ஆன்மீக நுண்ணறிவுகளால் நிறைந்துள்ளது. திருமணத்தில் அன்னை மரியா திராட்சை ரசம் பற்றாக்குறையை கவனித்து விருந்தினர்களின் சார்பாக இயேசுவிடம் திராட்சை ரசம் இல்லை என்று கூறுகிறார். அன்னை மரியாவின் விழிப்புணர்வும் இரக்கமும் மனித குலத்தின் தேவைகளை தனது மகனிடம் கொண்டு வரும் ஒரு பரிந்துரையாளர் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அவர் உங்களுக்கு சொல்வதை செய்யுங்கள் என்று இயேசுவின் சீடர்களிடம் அவர் சொன்ன வார்த்தைகள் தொடர்ந்து அன்னை மரியா அனைத்து மக்களுக்கும் சொல்லுகின்ற செய்தியாக இருக்கின்றது. இயேசுவை நம்ப வேண்டும், அவரது திருவுளத்திற்கு பணிய வேண்டும். நமது புரிதலுக்கு அப்பாற்பட்ட செயல்கள் நம் வாழ்க்கையில் நடந்தாலும் நமது விருப்பத்தை விட்டுவிட்டு அனைத்தும் இறைவனின் விருப்பம் என்பதை உணர்ந்து செயல்பட நம்மை அழைக்கின்றது. இயேசு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியது அவரது தெய்வீக சக்தியை வெளிப்படுத்தும் மற்றும் அவரது பொது பணியை தொடங்கும் ஒரு அடையாளமாகும். இந்த புதுமை இயேசு மனித தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு மிகுதியான அருளையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருகின்ற மீட்பர் என்பதை காட்டுகிறது. சிறந்தது என்று விவரிக்கப்படும் திராட்சை ரசம் இறைவனின் மிகுதியான அருளையும் ஆசீர்வாதங்களையும் குறிக்கிறது. இந்த புதுமை அவரது சீடர்களை அவர் மீது நம்பிக்கை கொள்ள வழிவகுக்கிறது. இது இயேசுவுடனான அவர்களின் ஆழமான உறவின் தொடக்கத்தை குறிக்கிறது. சாதாரண தண்ணீரை நேர்த்தியான திராட்சை ரசமாக மாற்றும் செயல் கிறிஸ்துவின் மாற்றும் சக்தியின் ஓர் அடையாளமாகும். அவர் தண்ணீரை மாற்றியது போலவே அவர் நம் வாழ்க்கையை மாற்ற முயல்கிறார். அவற்றை அவரது அருளாலும் ஆசீர்வாதங்களாலும் நிரப்புகிறார். ஒரு திருமணம் என்பது அன்பு, ஒற்றுமை மற்றும் புதிய தொடக்கங்களின் கொண்டாட்டமாகும். இது இயேசுவின் முதல் புதுமைக்கு பொருத்தமான அமைப்பாக அமைகிறது. இந்த நிகழ்வு கிறிஸ்துவுக்கும் அவரது திரு அவைக்கும் இடையிலான இறுதி ஐக்கியத்தை முன் அறிவிக்கின்றது. இது பெரும்பாலும் விவிலியத்தில் மணமகனும் மணமகளும் என சித்தரிக்கப்படுகிறது. இது விண்ணகத்தில் உள்ள இறுதி விருந்தையும் நமக்கு நினைவூட்டுகிறது. அங்கு கடவுளின் மக்கள் அவருடன் நித்திய மகிழ்ச்சியிலும் ஒற்றுமையிலும் பகிர்ந்து கொள்வார்கள். இயேசுவின் முதல் புதுமைக்கு சீடர்களின் கீழ்ப்படிதல் மிக முக்கியமானது. இயேசு என்ன செய்வார் என்று தெரியாமல் அவருடைய கட்டளைகளை நம்பி அவர்கள் ஜாடிகளை தண்ணீரில் நிரப்புகிறார்கள். விசுவாசம் மற்றும் நம்பிக்கை மூலம் இறைவனின் அருளுடன் ஒத்துழைப்பதன் முக்கியத்துவத்தை அவர்களின் செயல்கள் பிரதிபலிக்கின்றன. நம் சொந்த வாழ்க்கையில் கடவுளின் அழைப்பை ஏற்றுக்கொள்ளவும் கீழ்ப்படியவும் சீடர்களின் விசுவாசம் நம்மை அழைக்கின்றது. இயேசு ஆரம்பத்தில் என் நேரம் இன்னும் வரவில்லை என்று கூறுகிறார். கடவுளின் திட்டங்கள் அவரது சரியான நேரத்திற்கு ஏற்ப வெளிப்படுகின்றன என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. இது பொறுமையையும் நம்பிக்கையையும் ஊக்குவிக்கிறது. குறிப்பாக இறைவனின் நேரத்திற்காக காத்திருக்க அழைப்பு விடுக்கின்றது.
இயேசுவின் பிரசன்னம் கானாவில் திருமணத்தை மாற்றி அமைத்தது போலவே நம் வாழ்வில் அவரது பிரசன்னம் நமது அனுபவங்களுக்கு ஆழமான அர்த்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வர முடியும். அவை கொண்டாட்டத்தின் தருணங்களாக இருந்தாலும் சரி, அல்லது கடினமான நேரங்களாக இருந்தாலும் சரி, நமது கொண்டாட்டங்கள் மற்றும் சவால்களுக்குள் இயேசுவை அழைக்க தூண்டுகிறது. அன்னை மரியா மற்றும் சீடர்களைப் போலவே மற்றவர்களை இயேசுவிடம் கொண்டு வரவும், அவரது திட்டங்களுடன் ஒத்துழைக்கவும், உலகில் அவரது மாற்றும் சக்தியின் சேனல்களாக மாறவும் அழைக்கப்படுகிறோம். கானாவில் நடந்த திருமணம் அவருடைய வல்லமையில் நம்பிக்கை வைக்கவும், அவருடைய வார்த்தைகளை கேட்கவும், அவருடைய மகிமை நம் வழியாக பிரகாசிக்க அனுமதிக்கவும் நம்மை அழைக்கிறது.